ஒரு இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்ற வசனம் இடம்பெற்ற அத்தியாயம் எது? Option A Al Qadr, option B Al Ahzab, option C Al Masad, option D Al Isra.
Option A Al Qadr.
Option A Al Qadr. Al Qadr என்பதை சொல்லியிருக்கிறாங்க. சரியா என்பதை இப்போ பார்ப்போம். அல் கதர் சரியான விடையை சொல்லியிருக்கிறீங்க. ஐம்பது மதிப்பெண்களை அர் ரஹ்தானியினர் பெறுகிறீர்கள். வாங்க, உங்க டீம் ஒர்க்கை பார்ப்போம். இப்படி வாங்க, பார்த்து மெதுவாக வாங்க. Okay, count down start. ஒருவர் அடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாரு. மூன்று பேர் அந்த எழுத்துக்களை தொகுக்கிறதுக்காக போயிருக்கிறாங்க. பெரிய ஒரு டிஸ்கஷனோடு இருக்கிற நேரத்தில் இங்கேருந்து அவர் நேராக போய் அந்த எழுத்தை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டார். கரெக்டாக அவங்க வைத்துருவாங்களா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். வினாடிகள் வேகமாக ஓடிக்கொண்டே இருக்கிறது. அடுக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் மாற்றி மாற்றி செய்கிறாங்க. கரெக்டாக வந்து விடுமா? ஓகே.